මොකක් හරි කියන්න තියෙනවද?
முன்னுக்கு
இந்த சைடு.
முன்னுக்கு வாசல்ல நிற்கிறீங்க.
இசாரா செவ்வந்தி இருக்குமிடத்தை நெருங்கிவிட்டோம். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் அதிரடி கருத்து. சம்பத் மனம்பேரி வழங்கிய வாக்குமூலம். மன்னாரில் இருந்து வெளிவரும் மிக பெரும் பாதாள உலக செயற்பாட்டாளர் டைகர். தேடுதல்களை ஆரம்பித்த போலீசார். இந்த அரசாங்கம் ஊழல் செய்து வருகின்றது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதியும் சேர்ந்து நாட்டை அழிக்கப் போகின்றார்கள். இவர்கள் ஒரு ஊழல்வாதிகள் என லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடளித்த உதய கம்மன்வல. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பல உண்மைகளை மறைத்த போலீஸ் அதிகாரி விசாரணைகள் ஆரம்பம். மிக விரைவில் கைது செய்யப்படுவார். வெலிகம பகுதியில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை ஆய்வு செய்ததில் போலீசாருக்கு கிடைத்த பேரிடி. ஐஸை விட மிக ஆபத்தான போதைப் பொருள் தயாரிக்கப்பட்டுள்ளமை கண்டுபிடிப்பு. இன்று காலை அதிரடியாக கைது செய்யப்பட்ட மஹிந்த மற்றும் கோட்டாபய ராஜபக்சவின் மிக நெருங்கிய நண்பர் அமல் டி சில்வா வெளியான அதிர்ச்சி.
මොකක් හරි කියන්න තියෙනවද?
முன்னுக்கு
இந்த சைடு.
முன்னுக்கு வாசல்ல நிற்கிறீங்க.
இப்போது
මොකක් හරි කියන්න තියෙනවද?
முன்னுக்கு
இந்த சைடு.
முன்னுக்கு வாசல்ல நிற்கிறீங்க.
அந்த வந்து வந்த வாசம்.
ඔබතුමා මොකක් හරි කියන්න තියනවද?
எதுவும் சொல்றதுக்கு இல்லையா?
சம்பத் மனம்பெரி பெக்கோ சமனின் அறிவுறுத்தலின் பேரில் ஐஸ் ரசாயனம் அடங்கிய இரு கொள்கலன்களையும் மித்தனிய பகுதிக்கு கொண்டு சென்றமை விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பு காவலின் உத்தரவின் பேரில் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பெரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது மித்தனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் தொடர்பாக விசாரணை அதிகாரிகளினால் மேலும் பல உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளன. சந்தேக நபர் பெக்கோ சமனின் அறிவுறுத்தலின் பேரில் ஐஸ் ரசாயனம் அடங்கிய இரு கொள்கலன்களையும் மித்தனிய பகுதிக்கு கொண்டு சென்றதாகவும், எனினும் அவை ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனம் என்பது தனக்கு ஒரு சில நாட்களின் பின்னரே தெரியும் என்பதை சம்பத் மனம்பெரி அதிகாரிகளிடம் குறிப்பிட்டுள்ளார். குறித்த இரு கொள்கலன்களையும் பொறுப்பேற்குமாறு பெக்கோ சமன் இந்தோனேசியா போலீசாரால் கைது செய்யப்படுவதற்கு இரண்டு தினங்களுக்கு முன்னர் தனக்கு வாட்ஸ்அப் செயலியினூடாக அறிவித்ததாகவும் தெரிவித்துள்ளார். எனினும் அதிலுள்ள ரசாயனம் தொடர்பில் எனக்கு தெரியப்படுத்தப்படவில்லை. அண்ணா, எனது இரு கொள்கலன்கள் உள்ளன, அவற்றை விடுவித்துக் கொள்ள உதவ முடியுமா என பெக்கோ சமன் தன்னிடம் கோரியதாகவும் சம்பத் மனம்பெரி குறிப்பிட்டுள்ளார். இதற்கு தான் குறிப்பிட்ட விடயம், தம்பி இது நோயில் விழுவது போல என தான் பதிலளித்த போதிலும் பெக்கோ சமன் அப்படி ஒன்றுமில்லை, ஒரு வகை கற்களே கொண்டு வரப்பட்டுள்ளன, சுங்கத்திலிருந்தும் விடுவிக்கப்பட்டுள்ளன, நீங்கள் அவற்றை பெற்றுக்கொள்வது மாத்திரமே உங்களுடைய கடமை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பெக்கோ சமன் தெரிவித்ததன்படி தனது சகோதரர் பியல் மனம்பெரியுடன் சென்று விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களை பெற்றுக்கொண்டு மித்தனிய பகுதிக்கு அவற்றை கொண்டு வந்தோம். அவற்றிற்குரிய ஆவணங்களையும் பெக்கோ சமன் வாட்ஸ்அப் செயலியினூடாக அனுப்பி வைத்தார். கொள்கலன்களை மித்தனிய பகுதிக்கு கொண்டு சென்று இரு நாட்கள் கடந்த பிறகே அவற்றில் இருந்தவை ஐஸ் ரசாயனம் என தங்களுக்கு தெரிய வந்ததாகவும் சம்பத் மனம்பெரி குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவ்விடயத்தை அறிந்து கொண்டதன் பின்னர் தான் பெக்கோ சமனுக்கு அழைப்பு ஏற்படுத்தி இது ஒரு மிக பெரும் பிரச்சனையானது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய பெக்கோ சமனுடன் இருந்த பாணந்துர நிலங்கவின் ஆதரவாளர் குழுவினர் குறித்த ரசாயனத்தை தொகுதி தொகுதியாக பிரித்து நுவரெலியா மற்றும் அம்பாந்தோட்டை மற்றும் கந்தானை ஆகிய பகுதிகளுக்கு கொண்டு செல்ல ஆரம்பித்தனர். இந்த நிலையில் கெசல்பத்ர பத்மே உள்ளிட்ட குழுவினர் இந்தோனேசிய போலீசாரால் கைது செய்யப்பட்ட விடயத்தை அறிந்து கொண்டதன் பின்னர் தனது சகோதரருடன் இணைந்து அவசர அவசரமாக அந்த ரசாயனங்களை நிலத்தில் புதைத்ததாகவும் சம்பத் மனம்பெரி தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் பெக்கோ சமன் மற்றும் தருண் ஆகியோர் மூலம் அறிமுகமான மன்னார் பகுதியில் கேரள கஞ்சா விற்பனையில் ஈடுபடும் டைகர் என்பவரின் உதவியுடன் படகின் மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான சம்பத் மன்னம்பேரி போதைப் பொருள் வலையமைப்புடன் எவ்வாறான தொடர்பை பேணி வந்தார் என்பதை அறிந்து கொள்ள அவருடைய கையடக்க தொலைபேசிகளை கேட்டபோது அவர் தான் சிக்கிக் கொண்டால் போலீசார் கையடக்க தொலைபேசியினூடாக பல ஆதாரங்களை பெற்றுக்கொள்வார்கள் என்ற அச்சத்தில் வெள்ளவத்தை ரயில் தண்டவாளத்தின் மீது கைபேசியை வைத்து அவற்றை தகர்த்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிவித்துரு ஹெல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில இன்றைய தினம் காலை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை அளித்துள்ளார். ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் மாதாந்திர சம்பளத்தை கட்சி நிதிக்கு மாற்றி மேற்கொள்ளும் அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பில் இந்த முறைப்பாடு அமைந்துள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த உதய கம்மன்பில நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர கொடுப்பனவை தமது விருப்பத்தின்படி செலவிட முடியாது என்றும் கூறினார். அதன்படி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாதத்திற்கு மூன்று கோடி ரூபாய்க்கு மேல் பெற்று அதை கட்சி நிதியில் வரவு வைத்து அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவது பொது நிதியை தவறாக பயன்படுத்தும் செயலாகும் எனவும் இந்த விடயம் குறித்து விசாரணை நடத்த கோரியும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் அவர் முறைப்பாடு அளித்துள்ளார். மாதத்திற்கு முப்பது மில்லியன் ரூபாய்க்கு மேல் பொது நிதியை தவறாக பயன்படுத்திய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஜனாதிபதியுடன் சேர்த்து நூற்றி அறுபது பேர் இந்த ஊழலில் ஈடுபட்டுள்ளனர். எனவே அவர்கள் நூற்றி அறுபது பேர் மீதும் சட்டம் அமுல்படுத்தப்பட வேண்டும் என கோருவதற்காக இன்று நாங்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வந்துள்ளோம் எனவும் ஊடக சந்திப்பின் போது அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் வெலிகம பகுதியில் உள்ள தனியார் தங்குமிடத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள் மாதிரிகளின் அடிப்படையில் ஐஸ் அல்லது அதைவிட ஆபத்தான போதைப் பொருட்கள் தயாரிக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சோதனையின் போது ஒரு வெளிநாட்டு இளைஞரும் கைது செய்யப்பட்டிருந்தார். மேலும் போதைப் பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் மற்றும் உபகரணங்கள் சம்பவ இடத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. மாதிரிகள் மேலும் சோதனைகளுக்காக அரச பகுப்பாய்வாளர் துறையிடம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் நடத்தப்பட்ட முதற்கட்ட சோதனைகளில் சம்பவ இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது ஐஸை விட ஆபத்தான புதியதொரு போதைப் பொருள் என்பதும் வெளிவந்துள்ளது. அடுத்த சில நாட்களில் தொடர்புடைய அறிக்கை வெளியிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் தங்காலை பகுதியில் மூன்று பார ஊர்திகளில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள் இருப்பு தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் ஒரு பகுதியாக தங்காலை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு ஒரு மோட்டார் வாகனம் ஒன்றையும் பறிமுதல் செய்துள்ளது. சம்பந்தப்பட்ட போதைப் பொருட்களை கொண்டு சென்ற சந்தேக நபர்கள் பயணித்த ஒரு மோட்டார் வாகனம் மாத்தறை பகுதியில் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்காலை பகுதியிலிருந்து சுமார் எழுநூறு கிலோவிற்கும் அதிகமான ஐஸ் மற்றும் அதனை விட ஆபத்தான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டதுடன் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பல சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணைகள் தொடரப்பட்டுள்ளமையும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
போலி ஆவணங்களை பயன்படுத்தி சொகுசு வாகனங்களை பதிவு செய்த சம்பவம் தொடர்பாக மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் அமல் சில்வா ஊழல் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சோதனையின் போது ரூபாய் அறுபது மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள மூன்று சொகுசு கார்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. வாலனாவில் உள்ள மத்திய ஊழல் தடுப்பு பணிக்குழு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோதமாக நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட இந்த வாகனங்கள் போலி ஆவணங்களை பயன்படுத்தி மோட்டார் வாகன போக்குவரத்து துறையில் பதிவு செய்யப்பட்டிருந்தமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரால் நடத்தப்பட்ட ஆரம்ப விசாரணைகளின்படி அரச நிறுவனங்களுக்கு சொந்தமான செயலிழந்த வாகனங்களின் பதிவு எண்களை பயன்படுத்தி இந்த மோசடி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. கண்டுபிடிக்கப்பட்ட வாகனங்களில் மூன்று லெஜண்ட் ரோவர் கார்களும் ஒரு மிட்சுபிஷி ஜீப்பும் அடங்குகின்றன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வழக்கு தொடர்பாக நாளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அமல் சில்வா முன்னரும் மிக முக்கியமான வழக்கு ஒன்றிலே கைது செய்யப்பட்டிருந்தார். கிளப் வசந்தவின் படுகொலையில் இவரும் ஒரு சந்தேக நபர் என்பது குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டில் மாத்திரமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் இலங்கையில் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ள எழுபத்தி இரண்டு சந்தேக நபர்களில் முப்பத்தி இரண்டு சந்தேக நபர்கள் எங்கிருக்கின்றார்கள் என்பது இனங்காணப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதில் ஒருவர் இசாரா செவ்வந்தி என்பதையும் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து போதைப்பொருள் ஒழிப்பு திட்டம் தொடர்பில் தெளிவுபடுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஓரிரு வாரங்களில் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பில் உள்நாட்டில் மாத்திரமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் இலங்கையில் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ள எழுபத்தி இரண்டு சந்தேக நபர்களில் முப்பத்தி இரண்டு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேலும் இருபது பேர் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் விரைவில் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர். அத்தோடு போலீஸ் அதிகாரிகளின் சிரேஷ்ட நிலைகளுக்கும் பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டு வருகின்றது. மிக விரைவில் தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை தடுக்க பல முக்கியமான ஆதாரங்களை மறைத்ததாக கண்டறியப்பட்ட ஒரு பாதுகாப்பு பிரிவு தலைவர் மீது விரிவான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாக்குதலில் ஆதாரங்களை மறைப்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீண்ட விசாரணைகளை நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு பிரிவு தலைவர் ஆதாரங்களை மறைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் சாட்சியங்களை மாற்றுவதில் அவருக்கு கீழுள்ள அதிகாரிகளும் உதவியதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த விடயம் தொடர்பில் நீதிமன்றத்தில் முறைப்பாடு அளித்த பிறகு சம்பந்தப்பட்ட அதிகாரி விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வரவழைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருந்தனர். இந்த விவகாரம் தொடர்பான விசாரணைகள் பல பாதுகாப்பு பிரிவு திணைக்களங்கள் மூலம் நடத்தப்பட்டு வந்த நிலையில் பல்வேறு விசாரணைகள் தடுக்கப்பட்டதாக குற்றம் சாட்டெழுந்துள்ளன. நவம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த விவகாரத்தை விசாரித்த ஏராளமானோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து நாடு முழுவதிலும் உள்ள பிற காவல் நிலையங்களுக்கு நியமிக்கப்பட்டனர். இதன் பிறகு விசாரணைகளுக்கு பொறுப்பாக இருந்த சிரேஷ்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஷானி அபயசேகர கைது செய்யப்பட்டார். எவ்வாறாயினும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தற்போதைய பணிப்பாளராக அவர் நியமிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே ராஜபக்சக்களின் தலையீட்டோடு இவை இடம்பெற்றுள்ளதாகவும் தகவல்கள் வெளிவர ஆரம்பித்துள்ளன. போலி வாகன இலக்கத்தகடுகள், வெடிமருந்துகள் மற்றும் போதைப் பொருள் உள்ளிட்டவைகளை வைத்திருந்த சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படை ஜெயவர்தனபுர முகாமைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு கொட்டாவ போலீஸ் பிரிவின் ருக்மேலே வீதி பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகளின் போதே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து எழுபத்தி ஐந்து கிராம் நானூறு மில்லி கிராம் வரையிலான போதைப் பொருட்கள், பல்வேறு வகையான நானூற்றி ஐம்பத்தி எட்டு வெடிமருந்துகள், ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் அதற்கான தோட்டாக்கள், முப்பது போலி வாகன இலக்கத்தகடுகள், பதினைந்து வருமான வாகன உரிமங்கள், பதினைந்து காப்பீட்டுச் சான்றிதழ்கள் மற்றும் இரண்டு தொலைபேசிகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இவை சட்டவிரோத செயற்பாடுகளுக்காகவும் பாதாள உலக குழு செயற்பாடுகளுக்கும் பயன்படுத்துவதற்கு தயார் நிலையில் இருந்ததாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மொரட்டுவை அங்குலான பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடையவர் என கண்டறியப்பட்டுள்ளது. மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் மேலதிக விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உயர்மட்ட பிரதிநிதிகள் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் நிதிச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மருதுபாண்டி ரமேஷ் ஆகியோர் நேற்று தங்காலை கால்டன் இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சுகநிலை குறித்தும் நலம் விசாரித்து உரையாடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடியமையும் குறிப்பிடத்தக்கது.